வணக்கம். ஸ்ரீ அன்னை காளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா விராலி சாறு எடுத்து, அதாவது விராலி மூலிகையினுடைய சாறு துருசு கட்டு செய்து அந்த விராலியில் போட்டு இடித்து ஒரு கவரில் போட்டு ஒரு பானையில் வச்சு அதை பூமியில் புதைச்சி வச்சு எடுத்து அதை இப்போ வந்து புதைச்சி வச்சுருந்தோம். இப்போ வந்து இந்த பானை வந்து எடுக்கலாம். இதை முழுவதுமாக எடுத்து பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா இதில் வந்து நமக்கு விராலி சாறு வந்து நமக்கு கிடைக்கும். இந்த விராலி சாறு எடுத்து ரசத்தை கட்டலாம். அதை தவிர்த்து விராலி சாறுலேருந்து சத்து பிரிக்கலாம். அது எப்படி பிரிக்கலாம் என்னதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். எப்படின்னா இப்போது விராலி சத்து வந்து எப்படி எடுக்கிறதுன்னு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா துருசு கட்டு, அண்டக்கல், பூநீர், கருவங்க சுண்ணம், கடல் நுரை சுண்ணம், தாளக சுண்ணம், இது எல்லாமே ஒன்றா சேர்த்து, அதாச்சும் அண்டக்கல் சுண்ணம், பூநீர் சுண்ணம், கடல் நுரை சுண்ணம், கருவங்க சுண்ணம், இந்த மாதிரியான சுண்ணங்களை எடுத்து இது எல்லாம் சமபாகமாக எடுத்துக்கணும். எடுத்து வெடியுப்பு திராவகம் அதை விட்டு நல்லா அரைச்சி ஒரு புடம் போடணும். புடம் போட்டதுக்கப்புறம் வெல்வங்க சுண்ணம் தனியாக செய்யணும். அந்த வெல்வங்க சுண்ணம் செய்து இதை துருசுக்கு வந்து ஒரே கட்டியாக இருக்கணும். ஐம்பது கிராம் நூறு கிராம் எந்த அளவு இருக்கோ அதுக்கு ரெண்டு பங்கு இந்த வெல்வங்க சுண்ணத்தை வெடிப்பு திராவகம் விட்டு அரைச்சி கவசம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஏற்கனவே முன்னே செய்து வச்சிருந்த சுண்ணம் ஐம்பது கிராமுக்கு நூறு கிராம் இந்த வெல்வங்க சுண்ணம்னா இந்த சுண்ணம் புடம் போட்டு எடுத்த சுண்ணம் வந்து நூறு கிராம். கருவங்கம், அண்டை அண்டைக்கல், பூநீர் இதெல்லாம் சொன்னாலே அந்த சுண்ணம் நூறு கிராம். இதுவும் வெடிப்பு திராவம் விட்டு அரைச்சி வெள்வங்கத்துக்கு மேலே இது கவசம் பண்ணணும். அது வெள் முதல்ல துருசு, அதுக்கு மேலே வெள்வங்க சுண்ணம், வெள்வங்க சுண்ணத்துக்கு மேலே அண்டை சுண்ணம் வச்சு அஞ்சு வகையான சுண்ணத்தை கவசம் பண்ணி புடம் போட்டுட்டு வரணும். அப்படி புடம் போட்டுட்டு வந்தோம்னா துருசு வந்து கட் ஆகும், வச்ச மாதிரியே இருக்கும். ஆசிட்டில் போட்டாலும் கரையாது, பச்சை வராது, எதுவுமே ஆகாது, நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு செய் கைப்பாகமாகவும் செய்பாகமும் செஞ்சு பாருங்கள், அனுபவசாலிகளுக்கு புரியும். இப்போ அந்த மாதிரி செஞ்சு விராலில் போ பத்து கிராம் ஒரு கிலோ விராலில் போட்டு இடித்து இது மாதிரி நம்ம புதைச்சி அடித்து எடுத்து பேசினோம்னா இந்த மாதிரியான சாறு வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சாறு ரொம்ப கெட்டியாக இருக்கும். இன்னொரு வகை பார்த்திங்கன்னா இந்த சாறு பிசைகிறப்போ கையெல்லாம் வெந்து போகும். முடிஞ்ச அளவுக்கு க்ளவுஸ் போட்டுட்டு செய்யுங்க. ஏன்னா கையெல்லாம் வந்து ரொம்ப வெந்து போய் தோலே வந்து உரியும், அந்தளவுக்கு வீரியமாக இருக்கும் இந்த சாறு. இப்போ இந்த சாறு வந்து எடுத்து நம்ம டைரெக்டாக ரசத்தை கட்டலாம். அப்படி ரசத்தை கட்டி அதை முறையான புடம் போட்டுட்டு வரணும். சாரணையில் புடம் தான். மணல் மாதிரி புடத்தில் எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் எரிக்கிற முறைகள் இதெல்லாம் கைபாகமாக செய்யணும். அனுபவம் இல்லாமல் செஞ்சால் ரசம் போயிடும், அதையும் பார்த்துக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு இப்போ விரால்லேருந்து நம்ம சத்து பிரிக்கணும். அதை எப்படி பிரிக்க முடியும் அப்படின்னா, ஒரு அலுமினிய குண்டாவில் விராலி சாறை மட்டும் ஊற்றி வைங்க. விராலி சாறை மட்டும் ஊற்றி வச்சிங்கன்னா, ஏன்னா இதுக்கு முன்னாடி துருசு கட்டு நம்ம அதில் போட்டிருக்கோம். இது எல்லாமே போட்டு ஒரு அலுமினிய குண்டாவில் ஊற்றி வச்சோம்னா நமக்கு அப்படியே பொங்கி அப்படியே வந்து கல் மாதிரியே இருக்கும். தொட்டால் தான் அது கொஞ்சம் அமரும், அந்த மாதிரி இருக்கும். அந்த நுரை மாதிரி வரும். இப்போ இந்த நுரையெல்லாம் எடுத்து சேமித்து வைக்கணும். இந்த நுரையை எடுத்து ஒரு பிளாஸ்டிக் ஜக்கு, அதை மக்கு, இல்லை பிளாஸ்டிக் ட்ரே, அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து ஃபுல்லாக பரப்பி விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதில் போட்டது நமக்கு இந்த நுரை வந்து இரண்டு லிட்ரு பிடிக்கக்கூடிய மக்கு மூணு, அதாச்சும் மூணு லிட்ரு அளவுக்கு இது நுரை வரும். இந்த நுரை அந்த அளவுக்கு பொங்கி அப்படியே வரும். அதை வேவிச்சு வேவிச்சு நம்ம நுரையை தனியாக எடுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த நுரையை வெயிலில் வந்து நல்லா காய வைக்கணும். அப்படி காஞ்சதுன்னா மொத்தம் ஒரு பவுட்ராக எப்படி மாறும்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சிவப்பு நிறத்தில் மாறும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நமக்கு இதனுடைய எடை வந்து இந்த பத்து கிராம் துருசு கட்டுக்கு இந்த விராலி சாறு ஒரு கிலோவுக்கு போட்டு எடுக்கிறப்போ நமக்கு எழுபது கிராம் அளவுக்கு இந்த விராலியுடைய சத்து கிடைக்கும். அப்போ இந்த சத்து எடுத்து அதாச்சும் நல்லா வெயிலில் காஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து பவுடராக சுரண்டி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இப்போ இதையே வந்து ரசத்தை கட்டணும்னா நம்ம இந்த விராலி சாறு சுருக்கு கொடுத்தோம்னா ரசம் வந்து இறுகி கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுக்க எடுக்க அதுலேருந்து அந்த நுரையாகப்பட்டது வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நேரம்லாம் காக்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு ஒரு மணி நேரத்தில் நமக்கு எல்லாமே வந்து நுரைகள் வந்துடும், நுரைய மாறிடும். இந்த அலுமினிய குண்டானில் போட்டால் மட்டும்தான் நமக்கு இந்த நுரை கிடைக்கும். அதுக்கப்புறம் அடியில் சுத்தமாக நமக்கு எந்த வித சாருமே இருக்காது. இந்த குண்டானில் இருக்கிறதையும் சுரண்டி போட்டுக்கணும். ஆனால் அலுமினிய குண்டான் அரிக்காது. அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அலுமினிய குண்டான் அரிக்காது. கலர் மட்டும் லைட்டாக பிளாக்காக மாறி இருக்குமே தவிர அரிக்காது, ஓட்டை ஆகாது, ஓட்டையும் விழாது. அதுதான் இந்த விராலியுடைய சாறினுடைய மிகப்பெரிய ஒரு ரகசியம். இப்போது இது எல்லாமே எடுத்து இந்த சாறு எடுத்து நம்ம ரசத்துக்கு சுரு கொடுத்தோம்னா ரசம் வந்து கட்டும். அப்போ இந்த ரசத்தை வந்து நம்ம சுண்ணாம்புல வச்சு புடம் போடலாம். அதை தவிர்த்து ஊமத்தங்காய், எலுமிச்சங்காய் இந்த மாதிரியான காய்களை வச்சும் புடம் போடலாம். இன்னமும் பல மூலிகைகள் இருக்குது. அந்த முறையை முறையான கவசம் பண்ணி நம்ம எட்டு மணி நேரத்துக்கிட்ட எரிச்சிட்டு வரணும். இந்த மாதிரி வந்து குறைஞ்சபட்சம் பார்த்திங்கனாலும் ஒரு இருபத்தி ஒரு புடம் போட்டோம்னா நமக்கு ரசம் வந்து நல்லாயிருக்கும், நிற்கும். உதாரணத்துக்கு ஒரு நூறு கிராம் ரசம் கட்டுது அப்படின்னா நம்ம உருகி எடுத்தோம்னா எழுபத்தி ஆறுலேருந்து எண்பது கிராம் அளவுக்கு மெட்டல் கிடைக்கும்.
அந்த மெட்டல் ஆகப்பட்டது திராவத்திற்கு நிற்கக்கூடியதாக இருக்கும். மேற்கொண்டு அந்த மெட்டலை நீங்கள் வெட்டையாக்கி செந்தூரமோ சுண்ணமோ செய்து எதுக்கு வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து கொஞ்சம் கடினமான முறை தான். தேவைப்படுறவங்க செய்து பாருங்கள். இப்போ நம்ம இந்த நுரையை காய வச்சோம் இல்லையா, இப்போ இதுலேருந்து இந்த பவுட்ராக இருக்கும் கரும் சிவப்பு நிறத்தில் இந்த விராலி சத்து. அப்போது இந்த சத்தை வச்சு நம்ம ரசத்தை கட்ட முடியும். இந்த சத்து போட்டு கல்லத்தில் போட்டு ரசத்தை ஊற்றி அரைச்சோம்னா ரசம் வந்து அப்படியே உருண்டு கட்டும். அந்த பதிவும் அடுத்த பதிவில் வரும். அப்படி கட்டக்கூடிய ரசம் இன்னமும் அதிகமான ஒரு மெட்டலை தரக்கூடியதாக இருக்கும். அந்த சத்தை நீங்கள் எந்த உலோகத்தோட சேர்த்தாலும் சேர்ந்து உருகி அதனுடைய எடையோடு வரும். செம்பில் இது ரெண்டு கிராம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை கிராம் ஆட் ஆகி பதினொன்றரை கிராம் வரும். இது இந்த விராலி சத்து. இதை தேவைப்படுறவங்க முறையாக செய்து பார்த்துக்குங்க. அதுக்கு முன்னாடி அண்டக்கல் சுண்ணம், கடல் நுரை சுண்ணம், கருவங்க சுண்ணம், பூநீர் சுண்ணம், இந்த மாதிரியான சுண்ணங்களை வந்து செஞ்சுக்கங்க. தாளக சுண்ணம், அதாவது தாளக கட்டும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் முறையாக செய்து அதுக்கப்புறம் வெல்வங்க சுண்ணம் தனியாக செய்து துருசுக்கு கவசம் பண்ணி அதுக்கு மேலே அந்த அண்டை கடல் நுரை சொன்ன அந்த அஞ்சு சுண்ணத்தையும் இதுக்கு மேலே கவசம் பண்ணி அது மேலே சுண்ணாம்பு கவசம் பண்ணி நம்ம உடம்பு போட்டு வந்தோம்னா ஃபஸ்ட்டு போடத்துலேயே உங்களுக்கு ஒரு சில பேர் சுண்ணமாகலாம். அதிகப்படியாக பார்த்தா மூணு படம் கவசம் பிரிக்காமல் போட்டிங்கன்னா நல்லா வெண்மையாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வெண்மையாக இருக்காது. நீங்கள் எப்படி துருசை வச்சிங்களோ அதே மாதிரி தான் அந்த துருசு இருக்கும். ஏன்னா இது துருசு கட்டு, சுண்ணம் இல்லை. சுண்ணம் வெண்மையாக வரும், இது கட்டு வச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா இது சுண்ணமாகுமோ வெள்ளையாக இருக்குமோன்னு நினைப்பு இருக்கும் பல பேருக்கு. அதுக்காக தான் நான் இதை சொன்னது. திரும்பவும் சொல்கிறேன், இது வெண்மையாக இருக்காது. துருசு வச்ச மாதிரி அதனுடைய நிறத்திலே தான் இருக்கும். ஏன்னா ஆசிட்டுக்கு எல்லாமே நமக்கு ப்ரூஃபாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்குங்க.
அதே மாதிரி இந்த விராலி சத்து பாசானங்களெல்லாம் சேர்த்து அரைச்சி உருகுனாலும் உருகும். கந்தகத்துக்கு போ சேர்த்து அரைச்சி நீங்கள் உருகுனாலும் உருகி நிற்கும். அதனுடைய டெம்பரேச்சர் என்னவோ அந்த அளவுக்கு தான் நிற்கும். அது மாதிரி ஒவ்வொரு பாசானத்துக்கும் இந்த சக்தியை கவசம் பண்ணி புடம் போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாசானமும் கட்டாகும். அது லிங்கம், வீரம், பூரம் எதுவாக இருந்தாலுமே கட்டும் இந்த ச விராலி சத்தில். அப்போது தேவைப்படுறவங்க இந்த விராலி சத்தை எடுத்து இப்படி போகலாம். ரசமணி வேணுன்றவங்க, அது உலோகமாகணுன்றவங்க அங்கேயே ரச பாதரசத்துக்கு இந்த சாறு சுரு கொடுத்தோம்னா பாதரசம் கட்டிக்கும். இப்போ இந்த வழியில் தேவைப்படுறவங்க செய்து பாருங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு தெரியட்டும். இந்த முறை கொஞ்சம் கடினமானது, அனுபவசாலிகளுக்கு மட்டுமே இந்த பதிவு. மற்றவங்களால் கண்டிப்பாக அதை செய்ய முடியாது. கைபாகம் செய்பாகம்னு பல விஷயங்கள் இருக்குது இதில். அது முறையாக தெரிஞ்சவங்க இதை செய்து பாருங்கள். எதுவுமே தெரியாமல் செஞ்சு பட்ட வரலன்னா அதுக்கு பொறுப்பு நான் இல்லை. மேலும் நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் ரசத்தை கட்டுவது, சத்து எடுப்பது பார்க்கலாம்.